ஹலோ கைஸ், ஒரே வாரத்தில் அமெரிக்காவில் இரண்டு இந்திய மாணவர்கள் உயிரிழந்தது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஃபர்ஸ்ட் ஹரியானாவை சேர்ந்த Vivek saini என்ற ஸ்டூடெண்ட் சண்டிகர் யூனிவர்சிட்டியில் பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடித்த பிறகு 2 இயர்ஸ் முன்னாடி America போயிருக்காங்க. ரீசெண்டாக ஜார்ஜியாவில் இருக்க அலபோமா யூனிவர்சிட்டியில் MBA முடிச்சிருக்காரு. இந்த டைமில் பார்ட் டைமாக லித்தோனியாவில் இருக்க ஒரு ஷாப்பில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அந்த கடையில் ஏற்கனவே தங்கி வேலை செய்து கொண்டிருந்த ஜூலியன் பால்க்னர் கிட்ட ஃப்ரெண்ட்லியாக பழகியிருக்காங்க. விவேக் பால்க்னருக்கு நிறைய உதவிகள் செய்ததாகவும் கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து கடந்த 16ஆம் தேதி விவேக் வீட்டிற்கு செல்லும் பொழுது அவரை பின்தொடர்ந்து வந்த பால்க்னர் சுத்தியலால் அவரை தாக்கியுள்ளார். போலீஸ் ஸ்டேட்மெண்ட் படி விவேக் தலையில் ஏறக்குறைய 50 முறை சுத்தியலால் தாக்கியதாக கூறப்படுகிறது. போலீஸ் அந்த இடத்திற்கு வரும்பொழுது விவேக் சைனியின் உடல் மீது பால்க்னர் நிற்பதை பார்த்திருக்காங்க. மேலும் விவேக் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்காரு. விவேக்கின் கொடூரமான மரணத்தில் முழு குடும்பமும் தவித்துக் கொண்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து இரண்டாவதாக அமெரிக்காவில் காணாமல் போன இந்திய மாணவர் neel acharya உயிரிழந்த நிலையில் பர்டியூ யூனிவர்சிட்டி கேம்பஸ்ல அவருடைய உடல் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஜான் மார்டின்சன் ஹானர்ஸ் கல்லூரியில கம்ப்யூட்டர் சயின்ஸ் செகண்ட் மேஜர் படித்து வரும் நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை காணாமல் போயிருக்காரு. இதனைத் தொடர்ந்து நீல் ஆச்சாரியாவின் தாய் கௌரி ஆச்சாரியா சமூக ஊடகங்களில் காணாமல் போன செய்தியை பதிவிட்ட பிறகு போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நீலை கடைசியாக ஒரு கால் டாக்ஸி டிரைவர் பார்த்ததாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து ஜனவரி 30 செவ்வாய்க்கிழமை அன்று பர்டியூ யூனிவர்சிட்டி வளாகத்தில் நீல் ஆச்சாரியாவின் உடல் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கல்லூரியின் ஆக்டிங் CS தலைவர் கிறிஸ் கிளிஃப்டன் நீலின் மறைவிற்கு இதயபூர்வமான இரங்கல் தெரிவித்துள்ளார். இந்த மரணத்தினுடைய பின்னணி என்னன்னு இதுவரைக்குமே கண்டுபிடிக்கப்படல. இந்த சூழ்நிலையில சிகாகோவில் உள்ள இந்திய துணை தூதரகம் இந்த குடும்பத்திற்கு ஆதரவாக உள்ளது. ஜார்ஜியால Vivek saini கொடூரமாக தாக்கப்பட்ட சம்பவத்தை தொடர்ந்து இதில் நீல் ஆச்சாரியாவின் மரணம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அட்லாண்டாவில் உள்ள இந்திய துணை தூதரகம் இந்த தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்தது மட்டுமல்லாமல் விவேக் சைனியின் உடலை இந்தியாவுக்கு அனுப்ப உதவி செய்து வருகிறது. ஸோ பொதுமக்களுக்கு வெளிநாட்டில் மேற்படிப்பை தொடரும் மாணவர்களுக்கு பாதுகாப்பின் முக்கியத்துவத்தை ஏற்படுத்த இந்த சம்பவம் நம்மளுக்கு வலியுறுத்துகிறது. Thank you.